நம்மளை சுற்றி எப்பயுமே விரும்புகிறவங்களும் இருப்பாங்க, வெறுக்கிறவங்களும் இருப்பாங்க. நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தான் தவறு செஞ்சுருந்தாலும் அவங்கள நம்ம மன்னிச்சிடுவோம், மறந்துடுவோம். நமக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள எப்படியாவது நம்ம பேச வைக்க ட்ரை பண்ணுவோம். அவங்க செய்கிற தவறாக இருந்தால் கூட அதை வந்து ஈஸியாக நம்ம எடுத்துப்போம். அந்த மாதிரி நம்ம நேசிக்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம பழகுவோம். இதே ஒருத்தவங்க வந்து நம்மளை வெறுக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் லைஃப்பில் வந்து உண்மையாலுமே நடக்கிற விஷயங்கள் தான். அவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம செய்கிற காரியம் எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. அவங்க நம்மளை திரும்ப திரும்ப வெறுக்க மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம மேலே அன்பு கிடையாது, வெறுக்கிறதுல மட்டும்தான் அவங்களுடைய எண்ணம் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ தேடி போய் நல்லது செஞ்சாலும் அவங்க வெறுக்க மட்டும்தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க முன்னாடி நம்ம சிரிப்பு, நம்மளுடைய புன்னகை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்குற சிறந்த பதில். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகாக ஒரு வரி சொல்லுவார். அதாவது என்ன அப்படின்னா, யானை வந்து தன் வழியில் போயிட்டே இருக்குமா, அதன் பின்னாடி வந்து இருக்க மிருகங்கள் எல்லாம் நிறைய கூச்சலிட்டு ஒலி எழுப்புமா. ஆனால் யானை எப்பயுமே இவ்வளோ சத்தம் கேட்குதே, இவ்வளோ கூச்சல் கேட்குதேன்னு திரும்பி பார்த்ததே கிடையாதான். அது தன்னுடைய வழியில் தன்னுடைய பாதையில் போயிட்டே இருக்குமா. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளை வெறுக்கிறவங்கள நினச்சி நம்ம என்றைக்குமே கவலைப்படக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்குற நம்ம சிறந்த பதில் நம்மளுடைய புன்னகை மட்டும்தான். அதாவது உங்களால் யாரையுமே மாற்ற முடியாது, நீங்கள் மாற்றக்கூடிய ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். ஸோ உங்களை வெறுக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ போகிறது நிச்சயம் கிடையாது. இந்த உலகமே வந்து ஈகோ, போட்டி, பொறாமை இந்த மாதிரி நிறைஞ்சது தான். ஸோ என்னதான் நம்ம வந்து பாசிட்டிவாக இருந்தாலும், பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கூட யாரும் வந்து வெறுக்கிறவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் மாற போகிறது கிடையாது. திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக ஒரு குறளில் சொல்லுவார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் ஞான நன்னயம் செய்துவிடல். நமக்கு எவ்வளோதான் சில பேர் துரோகம் செஞ்சிருந்தாலும் அவங்க வெட்கப்படும்படி நம்ம அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அப்படி நம்ம தேடி போய் நம்ம நல்லதை செஞ்சால் கூட மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிச்சயம் கடைசி வரைக்கும் மாற மாட்டாங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம கடினமான கடினமான சூழ்நிலையிலையும் நம்ம அதை கடந்து தான் ஆகணும். புன்னகை வந்து நம்மளுடைய முகத்தில் எப்பயுமே தோற்றம் அளிக்கணும். ஸோ உங்களுக்குள்ளே எவ்வளோதான் அழுத்தம் இருந்தாலும் முகத்தில் தெரியாத மாதிரி பார்த்துக்கணும். வெறுப்பவர்களுக்கு பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாமே அழிச்சிட்டு வெற்றி நடை போட பழகுங்கள். உங்களுடைய சிரிப்பு தான் உங்களுடைய ஆயுதம், அது அவர்களை கொல்லும். நன்றி, வாழ்க வளமுடன். உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே.